இன்றைய நாளுக்குரிய வார்த்தை சங்கீதம் 22வது அதிகாரம் 3வது வசனம். இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமாயிருக்கிற தேவரீரே பரிசுத்தர். இன்னைக்கு நம்முடைய கர்த்தர் எங்க வாசமாய் இருக்கிறாரா? துதிகளுக்குள்ளாக வாசமாக இருக்கிறார். துதிகளின் மத்தியில இறங்கி வருகிறார். நம்ம துதிக்க தொடங்கும் பொழுது தேவ பிரசன்னம் அப்படியே இறங்கி வரும். அதுதான் வார்த்தை சொல்லுகிறது, இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமாயிருக்கிற தேவரீரே பரிசுத்தர். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில அநேக தேவைகளின் மத்தியில நாம இருக்கலாம், அநேக கட்டுகளின் மத்தியில நாம இருக்கலாம், அநேக வியாதியின் மத்தியில கூட நம்ம கடந்து போய் கொண்டு இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு வார்த்தையின்படி இஸ்ரவேலின் துதிகளுக்குள், அதாவது தேவ ஜனமாகிய நாம் துதிக்கும் பொழுது அவருடைய மகிமை இறங்கி வரும். அவருடைய பிரசன்னம் அந்த இடத்துல இறங்கி வரும். அவருடைய பிரசன்னம் அந்த இடத்துல இறங்கி வரும் பொழுது என்ன நடக்கும்? நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற அநேக வேண்டாத காரியங்கள் விலகி ஓடும், கட்டுகள் அறுபடும், தேவைகள் அத்தனையும் கர்த்தர் சந்திப்பார். பாருங்க, பவுலும் சீலாவும் சிறைச்சாலைக்குள்ளாகத்தான் இருக்கிறாங்க. அவங்க எங்க இருந்து பாடுறாங்க? சிறைச்சாலையிலிருந்து கர்த்தரை துதிக்க ஆரம்பிக்கிறார்கள். அப்படி துதிக்க ஆரம்பிக்கும் பொழுது என்ன நடக்கிறது? சிறைச்சாலை அதிர்கிறது, கட்டுகள் அறுபடுகிறது. காரணம் என்ன தெரியுமா? அவருடைய மகிமை இறங்கி வருகிறதுங்க. நீங்க எங்க துதிச்சாலும் அவருடைய மகிமை இறங்கி வரும். பவுலும் சீலாவும் சிறைச்சாலைக்குள்ளதான் துதிச்சாங்க. ஆனா துதிக்க தொடங்கின உடனே அவருடைய பிரசன்னம் அங்க இறங்கி வருகிறத நம்ம வேதத்துல பார்க்கலாம். சிறைச்சாலை அதிர்கிறது, கட்டுகள் உடைபடுகிறது. யோசபாத் என்கிற ஒரு ராஜாவை நம்ம பார்க்கலாம். அவனுடைய வாழ்க்கையில எதிரிகள் அவனை சூழ்ந்து கொண்டாங்க. ஆனால் அவன் என்ன செய்கிறான்? கர்த்தருடைய வார்த்தையின்படி அவன் கர்த்தரை துதிப்பதற்காக பாடகர்களை ஏற்படுத்துகிறான். பாருங்க, யோசபாத் போகிறது எங்க? யுத்த களத்துக்கு போறான். ஆனால் அவன் செய்கிறது என்ன? அவன் கர்த்தரை துதிக்கிறான். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று துதிப்பதற்காக பாடகர்களை அவன் ஏற்படுத்துகிறான். நடக்கிறது என்ன? அங்கு ஒரு பெரிய வெற்றியை கர்த்தர் கொடுக்கிறார். காரணம் என்ன? அவங்க துதிக்க தொடங்கினாங்க, தேவ பிரசன்னம் அப்படியே இறங்கி வந்ததுங்க. இஸ்ரவேல் ஜனங்களை பாருங்க, எரிகோ மதில் தான். அந்த மதிலை பார்த்தாலே யாராலும் உடைக்க முடியாது. ஆனா அவங்க என்ன செய்யறாங்க? துதிக்க தொடங்குறாங்க. துதிக்க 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 தேவ பிரசன்னம் இறங்கி வருகிறது. எரிகோ மதில் உடைந்து சுக்கு நூறாக போகிறது.
இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில அவங்க இப்படித்தான் நினைப்பாங்க, இவன் இப்படி கஷ்டத்துல இருக்கிறான், இவன் இப்படி வியாதியில இருக்கிறான், இவன் இப்படி கட்டுகளுக்குள்ளாக இருக்கிறான், இவன் இப்படி தரித்திரனாக இருக்கிறான், ஆனா எப்பொழுதும் துதிச்சு கொண்டே இருக்கிறான், இவனுக்கு என்ன நடக்க போகும் அப்படி என்று அவங்க நினைப்பாங்க. அப்படித்தான் நினைச்சிருப்பாங்க. எரிகோ மதில்ல இந்த பக்கத்துல இருக்கிறவங்க நினைச்சிருப்பாங்க, இவங்க பைத்தியக்காரங்க, இவங்க துதிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு அவங்க நினைச்சிருப்பாங்க இல்லையா? யோசபாத் ராஜா பாடகர்களை ஏற்படுத்தி முன்னால செல்லும் பொழுது எதிரி படைகள் என்ன நினைச்சிருக்கோம்? ஐயோ பைத்தியக்காரன் வரான் பாரு, பாடிக்கிட்டே வரான் பாரு, அப்படித்தானே நினைச்சிருப்பாங்க. சிறைச்சாலைக்குள்ள அவன் பாடும் பொழுது மற்ற கைதிகள் என்ன நினைச்சிருப்பாங்க? இவன் இருக்கிறதே சிறைச்சாலைக்குள்ள, இவனுக்கு என்ன துதி, என்ன நடக்க போகிறது அப்படித்தானே நினைச்சிருப்பாங்க. ஆனால் நடக்கிற காரியம் என்னங்க? சிறைச்சாலை அதிர்கிறது, யோசபாத்துக்கு வெற்றி கிடைக்கிறது, எரிகோ மதில் உடைகிறது. இன்றைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ ஜனமே, உங்களுடைய வாழ்க்கையிலும் தேவ பிரசன்னம் இறங்கி வருவதற்கு கர்த்தர் ஆயத்தமாக இருக்கிறார். அவர் உங்க மத்தியில உலாவுவதற்கு ஆயத்தமாக இருக்கிறார். இன்னைக்கு நாம என்ன செய்யணும்? கர்த்தரை துதிக்கணும், கர்த்தரை துதிக்கணும், ஏசப்பாவை துதிக்கணும். நீங்க துதிக்க தொடங்குங்க, உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை கட்டுகளும் இயேசுவின் நாமத்தினால உடைபடும். நீங்க துதிக்க தொடங்குங்க, உங்களுடைய வாழ்க்கையில உங்க வெற்றியை தடுத்து கொண்டிருக்கிற சத்துருவின் வல்லமைகள் முறியடிக்கப்படும். நீங்க துதிக்க தொடங்குங்க, உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியாமல் தடைகளை உண்டு பண்ணி கொண்டிருக்கிற எரிகோ மதில் இயேசுவின் நாமத்தினால இடிந்து விழும். இன்னைக்கு நீங்க துதிப்பீங்களா? ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாக நேசித்து எங்களை ஆசீர்வதித்து எங்களை கரம் பிடித்து வழி நடத்தி வருகிற எங்கள் அன்பின் ஏசப்பா, இந்த நாளுக்குரிய வார்த்தைக்காக நன்றி. இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமாயிருக்கிற தேவரீர் இப்பொழுதும் இதோ பிள்ளைகள் துதிக்க தொடங்கும் பொழுது உம்முடைய பிரசன்னம் அந்த இடத்துல இறங்கி வரட்டும் சுவாமி. உம்முடைய பிரசன்னம் இறங்கி வரும் பொழுது அவருடைய வாழ்க்கையில் இருக்கிற கட்டுகள் உடைபடுவதாக, இவருடைய வாழ்க்கையில் இருக்கிற சிறையிருப்புகள் தகர்ந்து போகும்படியாக நீர் செய்வதற்காக நன்றி. இவருடைய வாழ்க்கையில வெற்றியை தடுத்து கொண்டிருக்கிற எதிரிகளின் வல்லமைகள் உடைபடுவதாக, இவருடைய வாழ்க்கையில தடைகளை உண்டு பண்ணி வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கிற எரிகோ மதில் இயேசுவின் நாமத்தினால உடைபடும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. அப்படியே நீர் செய்து இந்த பிள்ளைகளை இந்த நாளில் நீ சந்தோஷப்படுத்துங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.